நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தன்னை நம்பும் பக்தர்களுக்கு துளி கூட தீவினை அண்டவிடாமல் காக்கும் வெற்றி தேவதைதான் வாராகி அன்னை. அந்த வாராகி அன்னைக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பஞ்சமி திதியில் வரும் அக்டோபர் 7ஆம் தேதி எந்த உடை அணிந்து நம்ம வழிபாடு செய்தோன்னா விசேஷம் அப்படிங்கிறத பற்றியும், வாராகி அன்னைக்கு பிடித்தமான நறுமணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், எந்த நைவேத்தியம் மலர் வைத்து வழிபாடு செய்தோன்னா வாராகி அன்னைக்கு ரொம்பவே பிடித்தமான நைவேத்தியம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சப்த கன்னியர்கள் 7 பேர்ல 5வது கன்னிதான் வாராகி அம்மன். அம்மன் சக்திகளிலேயே சாந்த ஸ்வரூபமும் உண்டு, உக்ர சொரூபமும் உண்டு. பக்தர்கள் பூஜை செய்யும் பொழுது சாந்த கோலம் கொண்ட புன் சிரிப்போடு திகழ்கிறாள் வாராகி அன்னை. வாராகியின் பக்தர்களை சத்ருக்கள் சோதிக்கும் போது கோபத்தால் அரக்கனை கொல்ல உக்ர நிலையை அடைகிறாள் வாராகி அன்னை அப்படிங்கிற இந்த மகிமை அன்னைக்கு சிறப்பு வாய்ந்தது. சப்த கன்னிகளில் ரொம்பவே வித்தியாசமானவள்தான் இந்த வாராகி அன்னை. மிருக பலமும் தெய்வ சக்தியும் உடையவள்தான் வாராகி அன்னை. பக்தர்களோட துன்பங்களை கஷ்டங்களை தாங்கி அவர்களை காத்து ரட்சிப்பாள் அன்னை. அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வரும் வளர்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறது அன்னையை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே ஒரு உன்னதமான திதி. அதுவும் இரவு 8 மணிக்கு மேலே இந்த ஒரு வழிபாடு அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான பஞ்சமி திதி நன்னாளில் அன்னைக்கு ரொம்பவே விருப்பமான நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை நிறம். அந்த பச்சை நிறத்தில் உடையணிந்து விரதமிருந்து 8 மணிக்கு மேலே அன்னையின் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பச்சை நிறத்தில் உடையணிந்து அந்த பூஜையை செய்யும் பொழுது அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல அன்னைக்கு ரொம்பவே பிடித்தமான நறுமணம் அப்படின்னு பார்த்தோன்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேரின் நறுமணம் அப்படிங்கிறது அன்னைக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு நறுமணம். அந்த ஒரு வெட்டி வேரை வாங்கி நம்ம பூஜையில் அதை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அன்னையின் பரிபூரண அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவளுடைய ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் இந்த வெட்டி வேரை வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் எந்த நைவேத்தியமும் மலரும் அன்னைக்கு பிடித்தமானது அப்படின்னு தெரிந்து அதை வைத்து அந்த வழிபாடு செய்யும் பொழுது நிறைவான ஒரு வழிபாடாகவே இருக்கும் அந்த வளர்பிறை பஞ்சமி வாராகி அன்னையின் வழிபாடு. பூஜை அறையில் வாராகி அம்மனின் திருவுருவப் படமோ அல்லது சிலைக்கு முன்போ விளக்கேற்றி இரவு 8 மணி முதல் 10 மணிக்குள் இந்த வாராகி அம்மனை வணங்கி வரலாம். இரவு நேரத்தில் பூஜை செய்ய முடியாதவர்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செய்யலாம். ஆனால் குறிப்பாக 8 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ள இந்த வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. வடக்கோ அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து 108 முறை வாராகி அன்னையின் காயத்ரி மந்திரத்தை அல்லது வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை கூறி அன்னையை மனதார வேண்டி ஜெபிக்கலாம். தொடர்ந்து இப்படி பஞ்சமி திதியில நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே வர நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி அருளுவாள் அன்னை அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யலாம். அதே போல அன்னைக்கு ரொம்பவே பிடித்தமான நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லப்படும் கிழங்கு வகைகள், அது மட்டுமல்ல மாதுளை முத்துக்கள் தேன் கலந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது, அதே போல சிவப்பு நிற வண்ணம் கொண்ட மலர்களை அன்னைக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. வாராகி அன்னை தூய்மையான அன்புக்கு பக்திக்கும் வசப்படுவாள் அப்படிங்கிறது உண்மை. தன்னுடைய பக்தர்களை எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த நொடியிலும் காத்தருளும் மனோபாவம் கொண்டவள். இப்படி வாராகி அன்னைய வழிபாட நினைப்பவர்கள், வழிபடணும் அப்படின்னு நினைப்பவர்கள் எக்காரணம் கொண்டும் மற்றவர்களை தூற்றவோ சபிக்கவோ கூடாது அப்படின்னும் அது நம்மளுடைய வலிமையை குறைக்கும் அப்படிங்கிறது செயலாகவே பார்க்கப்படுது. வாராகியிடம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் மற்றொருவரை கெடுக்க வேண்டும், அவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு தேவியிடம் எப்பொழுதுமே வேண்டவே கூடாது அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வளர்ப்பிறை பஞ்சமி திதியில அன்னையிடம் பிரார்த்தனை வைத்து, அன்னையிடம் முறையாக வேண்டுதல் வைத்து, அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.